குன்றத்தூர் வந்திருக்கோம்.
ஹேமன் வந்து இப்ப வந்து தேங்காய்
செம கூட்டம் பாருங்க. இன்னைக்கு லீவுனால நாங்க சாமி பார்க்கலான்னு வந்தாச்சு. Hi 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 hi.
யாருமே வரல.
Hemanth கோவமா பாக்குறான்.
ஆமா, நீங்க உங்க பக்கம்
இன்னைக்கு லைவ்ல வருவாங்கன்னு தெரியலையா?
ஆ கோயிலாச்சும் பார்க்கலாம் கொஞ்சம்.
நாங்க லைன்ல நின்னுக்கிட்டே லைவ் போடுறோம் பாருங்க.
ஆமா, அதான் எனக்கு
ஜாசனோட ஸ்பெஷாலிட்டி. இதே ஜாசன்
வேற கொட்டு.
அவனுக்கு வேர்த்து வேற கொட்டுது. எவ்வளவு க்ரௌடு.
ஏமான் நல்லா இல்ல தெரிஞ்சு. ஆனா யாருமே வரல.
யாருமே தான் வரல. அப்புறம் எப்படி? செம்ம வெயில் வேற, செம்ம டிராபிக். காலியா இருக்கும்னு நினைச்சு வந்துட்டோம். என்னடா இன்னைக்கு என்ன ஜாசனை பார்க்க யாரும் வரமாட்டாங்களே. நான் ரெண்டு நாள் லைவ் தனியா போட்டேன்டா ட்ரெயின்ல போய்.
பண்ணாங்களா?
ஏய், ரொம்ப ரஷ்ஷா இருக்கு. நம்ம லைவை முடிச்சுக்குவோமா?
ஆமா, பாய் பாய்.
அதை யாரோ ரெண்டு பேர் வந்துட்டாங்க.
வந்திருக்காங்க. Hi, hello.
Hello hi Jason, hi சொல்லுங்க.
பேசியாச்சு. லைக் போடுங்க, லைக் லைக் போடுங்க, லைக்.
அம்மா நேர்ல சொல்றாங்க. நான் ஜாசனுக்காக லைக் போட்டுருங்க.
நாலு பேர் வந்து லைக்.
முருகரை பார்க்க வந்திருக்கோம். எவ்வளவு கிரௌடு இருக்கு பாருங்க.
என்னடா யாருமே ஹாய் சொல்ல மாட்றாங்க?
ஹாயே சொல்ல மாட்டேங்கிறீங்க, மெசேஜ் பண்ணுங்க. பண்ண தெரியாதா இதுல? Hi, like போடுங்க, லைக் போடுங்க.
Hi hi ஹாய், எப்படி இருக்கீங்க?
சாப்பிட்டீங்களா எல்லாரும்?
ஜாசன் பசியோட நிக்கிறான். என்ன ஜாசன்? நான் சாமி கும்பிட விஜி சிடிஎம் ஹேமன் ஒரு ஹாய் சொல்லு. போ போ போ, உனக்கு ஹாய் இல்ல. ஓடு ஓடு ஓடு.
நான் வந்து இப்போ உட்கார போறேன்.
அவனுக்கு பிளேஸ் வேணாம் பாரு.
தயிர் வாங்கலாமா இங்க?
வாங்கலாம் வாங்கலாம், எப்படியாவது முருகரை பாத்துடணும் இன்னைக்கு.
பத்து மணி ஆகுனா கூட பாத்து
பாத்துடலாம், அதுக்கு முன்னே பாத்துருவோம்டா. இப்ப நம்ம எங்க இருந்த லைன் இங்க வந்துட்டோம்.
ஒரு ரெண்டு மணிக்குள்ள பாத்துடலாம். அவ்வளோ. முருகர் ஹாய், யாரு லைக் போடுங்க.
இடிபிபி
அப்ப இருந்து சொல்றேன்,
அவனுக்காக ஒரு லைக் போட்டுருங்கப்பா.
ஒரு லைக்கு கூட வரல
ஆமா, ஜாசன் பாவம் கெஞ்சி கேக்குறான். லைன்ல நின்னுகிட்டே லைவ் வேற நமக்கு.
உங்களுக்கு. அப்பதான் சாக்லேட்லாம் தருவேன்.
ஆ.
அங்க வந்து
அவன் நேர்ல வந்து சாக்லேட் தர போறான்,
நீங்க லைக் போட்டாதான். அட்ரஸ்லாம் எங்க இருக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா வந்து.
அனுப்பி வச்சிருவான். என்ன ஜாசன்?
ஆமா,
சாக்லேட் அனுப்பி வைக்க போறானாடா லைக் போட்டா. ஹாய், சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல்?
க்ரௌடு கொஞ்சம் கூட குறையல பாருங்க. ஆனா எங்க லைன் கொஞ்சம் கொஞ்சம் மூவ் ஆகுது.
அப்பா தள்ளி விட்றாங்க, தள்ளி விட்றாங்க.
ஏய் யாசன் அடி வாங்குவேன். எங்க வரைக்கும் லைன் இருக்கு பாருங்க. யாசன் உனக்காக யாரோ ஒருத்தர் லைக் போட்டாங்கடா.
ஆ super, thank you.
Thank you. Chocolate அனுப்பிடுறியா அவங்களுக்கு?
ஆ அனுப்பிச்சிடுறேன்.
அவங்க அட்ரஸ் கேளு,
யார் நீலாம் சொல்லிட்டீங்கன்னா பேரோட அட்ரஸோட அனுப்பிச்சி விட்ருவேன்.
அனுப்பிச்சு விட்ருவோம்.
சீக்கிரம் சொல்லுங்க. யார் அடி?
அது வெளி லைட் வருது.
ஆமாவா?
நான் தாங்க இடிபிபி அபிஷியல். அப்படின்னா இடிபிபினா என்னது? அப்படின்னா என்னடா?
என்ன அட்ரஸ் நீங்க ஒழுங்கா சொல்லுங்க. உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க.
இடிபிபி
பதிமூணு பேர் இருக்காங்க. எல்லாரும் ஹாய் மட்டும் போட்டா போதுமா?
ரெண்டே பேர் தான்டா. ஹாய்.
சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப்.
சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்றாரு.
நாங்க கூட்டத்துல போயிட்டு இருக்கோம்.
சப்ஸ்கிரைபர்.
ஏழுமலை பவித்ரா பிரதீஷ் பிரகதீஷ் சூப்பர்.
ஆமா.
ஏழுமலை ஓகே. ஈகி பவித்ராவுக்கு எப்படி டி? பிரதீஷுக்கும் பி பி இருக்கு, பிரகதீஷ்க்கும் பி இருக்கு.
ஆ அப்போதைக்கு லாஸ்ட்ல டீ வந்தது.
அத டி எதுக்கு? பவித்ரா இத்துக்குதா? இபிபிபி தான் போட்டிருக்கணும் ப்ரோ. இடிபி என்ன?
ஆமா, என்ன நீங்க
ஆ
இப்ப வந்து நாங்க ரொட்டேட் ஆக போறோம்.
தங்க இசக்கி இடிபி.
ஆ நம்மமா
ஓகே. தங்க இசக்கியாண்டா?
தங்க இசைக்கு.
Okay, super super. அவங்க ஃபுல் அந்த இடிபிபியோட ஃபுல் ஃபார்ம் போட சொல்லிருக்காங்கடா. கொஞ்சம் எல்லாம் காத்து வருது இப்பதான்.
ஆமா, ஆனா ஜாசனுக்கு வரல காத்து.
நாங்க வரும்போது சாமி பார்க்க முடியுமான்னு நினைச்சோம். வர வழியில சாமி தேர் ஒண்ணு போச்சா, அதனால வண்டி மூவே ஆகல. எவ்வளோ நேரம் டிராபிக் ஆயிடுச்சு.
ஆமா, திட்டிதான் வந்துட்டோம்.
அப்புறம் வந்துட்டோம்.
ஆமா.
எத்தனை மணிக்குடா வந்தோம்? பன்னெண்டரைக்கு வந்தோமா?
ஆஹா, பன்னெண்டு இருபத்தி ரெண்டுக்கு வந்தோம்.
இன்னும் அத்தனை பேர் இருக்கீங்க, லைக் போட மாட்டேங்கிறீங்க.
எல்லாரும் வெளியே போயிட்டாங்கடா.
எங்க இருக்காங்க?
சிக்ஸ் தான் இருக்கிறாங்க.
ஆ
எங்க சேனல் ஃபாலோ பண்ணுங்க madam. E T P P official channel. Okay பண்ணுவோம்.
ஓகே, எங்களுதும் பண்ணுங்க.
நீங்க எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமா, எங்கள்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்களும் பண்ணி விட்டுடுறோம்.
நீ ஒழுங்கா நில்லு.
எல்லாரும் மனசுக்குள்ளே திட்டுவாங்கடா. என்ன சொல்லுவாங்கன்னா, சாமி கும்பிட வந்துட்டு லைவ் போட்டுட்டு இருக்காங்க பாருங்க.
அப்படியா திட்டுவீங்க?
என்ன பண்றது, எவ்வளவு க்ரௌடு பாருங்க. அதனால நாங்க லைவ் போட்டுட்டோம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் மேடம். இடிபிபி அபிஷியல் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணோம். லைவ்ல இருந்து வெளியில போன பிறகு சப்ஸ்கிரைப் பண்றோம்.
என்னவாம்மா?
எங்களுக்கு சப்போர்ட் தந்தா நாங்களும் சப்போர்ட் தரோம்.
ஆமா, சப்போர்ட் பண்றோம்.
ஆமா, எங்க வீடியோக்கு லைக் கொடுங்க.
ஆமா.
பிடிச்சிருந்தா, பிடிக்கலன்னா லைக் போடாதீங்க.
ஆமா, டிஸ்லைக் கூட பண்ணாதீங்க.
பாய்.
பண்ணக்கூடாதுன்னு பிடிக்கலன்னா லைக்கே போடும்.
பிடிக்கலன்னா சொல்லுங்க, என்ன மாதிரி வீடியோ போடணும்.
ஆ, நாங்க போடுறோம்.
ம், ஓகே ஓகே. ஜாசன் பாவம் பசி எடுத்துச்சு, லைன்ல நிக்க வச்சாச்சு. சாமி பார்த்துட்டு தான் போய் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டாச்சா? சரி, பாய் சொல்லிடலாமா?
பாய் பாய். லைவ் கட் பண்ணு.
வடபழனி தான் போகலான்னு பார்த்தோம் இன்னைக்கு. அப்புறமா சரி எப்பயாவது போய்க்கலாம் சண்டே டைம்ல அப்படின்ட்டு கொண்டாந்து குன்றத்தூரே வந்துட்டோம். செம்ம வெயில். ஆனா இங்க உள்ள வெயில் தெரியல அவ்வளவா. என்ன
கோயிலுக்குள்ள எப்படி வெயில் தெரியும்?
மேல தெரியல. அங்க நடக்கும்போது எப்படி இருந்துச்சு?
கொதிர்ச்சி.
கொதிச்சிச்சு காலு. செப்பலை விட்டுட்டு ஓடி வரான் ஜாசன். ஓகே, மீதி இருக்கிற பேர்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
பதிமூணு பேர் இருக்கீங்க.
ஆமா, நட ஹேமன் வர்றீங்க போறீங்க தவிர ஒரு ஹாய் சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.
லைக்கை கொடுத்துட்டு போங்க.
ஆமா, ஜாசனுக்காக லைக் போட்டு போங்க.
அதனால தான் போன வீடியோஸ்லாம் போட்டு.
ட்ரெயின்ல போகும்போது லைவ் போட்டேன்டா அன்னைக்கு. இப்போ தேர்டு டைம் லைவ் கோவில்ல.
சின்ன சின்ன ஊரு.
யாருக்கெல்லாம் முருகரை பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்க மேடம் போயிருக்கீங்க சந்திரா?
நாங்க வந்து கோவிலுக்கு போயிருக்கோம்.
ஆமா, நாங்க கோயிலுக்கு போயிருக்கோம்.
ஆ, லைக்கை கொடுங்க.
ஆ, மறந்துடாம லைக் போடுறீங்க. ஜெனி அக்காடா?
ஜெனி அக்காவா?
ஆ,
அப்ப லைக்கை கொடுங்க ஜெனி அக்கா.
ஓகேவா.
அப்ப போட்டுட்டு ஓகே சொல்லுங்க.
பாப்பா என்ன பண்றா?
ஆ, பாப்பா என்ன பண்றா? ஆ, வீடியோ கால் பண்ணி காட்டுங்க.
ஆமா, அவனுக்கு வீடியோ கால் பண்ணி காட்டுங்க. லைக் போட்டேன்டா.
ஓகே.
ஆமா, ரெண்டு லைக் வந்துச்சு ஜாசன். ஸ்லீப்பிங் ஆண்டா?
அப்படியா?
Selina sleeping.
Selina
Selina Selina
செலினான்னு
நீங்க என்ன பண்றீங்க மேடம்?
காய்கறி
காய்கறி வெட்டுறாங்களா? ஹேமன் பாவம் போல நிக்கிறான் லைன்ல விட்டாச்சுன்ட்டு.
நாங்க குன்றத்தூர் முருகர் கோவில்ல இருக்கோம். என்ன ஜாசன்?
எவ்வளவு கூட்டம் பாருங்க.
எவ்வளவு கூட்டம் பாப்பீங்களாம்மா? உங்க மம்மி கூட கோவிலுக்கு போனா இப்படி தாண்டா லைன்ல நிக்கணும். பாத்தியாடா? யாரு கூட போனாலும் செவ்வாய்க்கிழமை இப்படிதான் நின்னாகணும்.
இந்த கோவில்னாலே கூட்டம் தான்.
ஆமா, முருகர்னாலே கூட்டம் தான். என்ன ஜாசன்? என்ன பண்றது, லைன்ல நிக்காம எங்க போய் சாமி பார்க்க முடியும்?
வெளியில வெயில் வெயில்ல வந்தனால ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு வரோம்.
அவருக்கு ஐஸ்கிரீம் சா தூக்கம் வந்துச்சு ஜாசனுக்கு, தூங்க வைக்க வேண்டியதான். அப்படியே படுத்துக்கோடா லைன்ல.
என்னம்மா இவங்க இங்க படுத்துட்டாங்க?
குழந்தைய வச்சிருக்காங்கடா. பாருடா, ஒருத்தர் தான் இருக்காங்க.
பெரியக்கா நீ மட்டும்தான் இருக்கீங்களா?
சரி, ஓகே, பாய். நாங்க போய் சாமி பார்த்துட்டு வரோம்.
ஆமா, பாய்
என்னடா திரும்ப பன்னெண்டு பேர் வந்துட்டாங்க.
பாய்.
ஏன்
நாலு நிமிஷம் தான் வெளியே போட்டோமா?
இல்லடா, ரீகனெக்டிங் ஆயிடுச்சுல்ல.
பாய் பாய். லைஃப போட்டு
வர்றா, உங்க மம்மி க்ரௌட் டைம்ல தான் கூப்பிட்டு போவாங்க. ஆமா, அம்மாக்கு அப்பதான் லீவு.
ஆமா
என்னடா?
ஆமா.
ஆ,
அது பத்து ரூபா இருந்ததுன்னா அது நாளைக்கு யார் வரையும் எதிர்பார்க்காம வாங்கிட்டு.
உன் பொண்ணையும் அப்படிதான் கூட்டத்துல தூக்கிட்டு போனோம் செலினா. என்ன ஜாசன்?
நடக்க ஒத்து கொடுக்கு,
நடக்க எங்கடா நடப்பா?
நடக்க கத்துக்கணும்.
நடக்கிற ஸ்டேஜ்ல க்ரௌடு கொஞ்சம் கொஞ்சம் மூவ் ஆகுது.
ஆமா, ஸ்லெண்டினாவை காட்டுங்க,
செலினாடா.
காட்டுங்க வீடியோ கால்ல.
சந்திரா மதிச்சிரு.
சந்திராமா என்ன பண்றாங்க?
ஹலோ, எல்லாரும் வெளில போயிட்டாங்க.
இருக்காங்க. ராசன் சொல்றதை யாருமே கேட்க மாட்டாங்க. சாக்லேட் வேணான்ட்டாங்க. லைக் போடாம போயிட்டாங்க. இதுதான் சொல்லு. ஹேமந்த் சொல்லலாம்.
சொல்றா டேய், லைக் போடுங்க.
என்னது?
என்ன இப்படிதான் எப்படி சொல்லிட்டு
சரி, ஓகே, பாய்.
ஓகே பாய்.
நெக்ஸ்ட் லைவ்ல எல்லாரையும் சந்திக்கலாம். யாரும் பேச மாட்டீங்க.
ஆமா, வீட்டுக்கு போயிட்டு ஒரு ஆறு மணிக்கா போடுவாங்க எங்க அம்மா.
ஆ, பாய். சாமி பார்த்துட்டு வரோம் போய்.
நீ.